ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சித்தனாய் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் இப்பூலோகமதில் தர்மமதை நிலைநாட்டி பூலோகத்தை புண்ணிய லோகமாய் மாற்றுகின்ற சிவமகா சித்தனே, சிவமகா வாலை சித்தனே நீர்வாழி உம்மை வாழ்த்த அகமகிழ்வோடு. ஆதிநாராயணனுக்கு குடையாயிருந்த ஆதிசேஷன் இன்று ஆதிநாராயணனாய் சிவமகா வாலை சித்த அவதாரமாய் வந்துதித்த ஆசானுக்கு யாம் ஆதிசேஷன் குடையாய் வந்தமர்ந்து நல் வாழ்த்துதலை வழங்குகின்றோம் அகமகிழ்வோடு. இவ்வாதித்தன் எழுகின்ற வேளைதனில் உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் எழுந்தருளி உம்மை வாழ்த்துகின்றோம். அவ்வாழ்த்துகின்ற வரமதை கொடுத்த வாலை சித்தனே நீர் வாழி. அரும் சபை கொண்டு அது அமரர் சபையாய் கொண்டு இவ்வையமதில் இருக்கின்ற ஆறறிவு கொண்ட அகங்காரம் பிடித்த மனிதர்களையும் அவர் ஆறறிவையும் விடுத்து சிவமகா வாலை சித்தனின் ஜோதி அறிவுதனை அவர்களுக்குள் புகுத்தி அது ஞானமாய் அவர்களுக்குள் வேரூன்றி உயர்நிலை கொண்ட மானிடர்களாக இவ்வையமதில் வலம் வர செய்கின்ற சிவமே நீர் வாழி. ஆதி நூலது ஆதியிலிருந்து இதுவரை இருந்த நூல் இனி வரப்போகின்ற அனைத்து நூல்களையும் உள்ளடக்கிய பெருநூலாய் பெருமகா நூலாய் சிவமகா வாலை சித்தனின் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி. ஒரு நூல் கொண்டு இவ்வையமதில் வெவ்வேறு நிலைகளில் இக்கலியுகமதில் தம் மனமதை செலுத்தி மாண்டு கொண்டிருக்கின்ற மனிதர்களை ஒரு நிலையாய் அது நல்நிலையாய் அவர்களை நேர்நிலைதனில் அவர்களை நடைபோட செய்ய ஒரு நூலாய் ஆதிகைலாய சிவசூட்சம பெருநூலாய் கொண்டமர்ந்த சித்தனே நீர் வாழி. அந்நூல் கொண்டு வருவோர்களை நெறிப்படுத்துகின்ற சித்தனே நீர் வாழி. அமரர் சபை அமைத்து அதில் வருவோர்களுக்கு சபை நாடி உம்மை வாழும் குருவாய் ஏற்றுக்கொண்டு வருவோர்களுக்கு ஏற்றமாய் அமரர் சபைதனில் அமரும் இடம்தனை கொடுக்கின்ற அமரர் தலைவனே நீர் வாழி. அமரத்துவம் எது என்பதை இக்கலியுகமதில் எடுத்துரைத்த சித்தனே நீர் வாழி. எடுத்துரைத்த நிலைதனை ஏற்றுக்கொள்ளும் வகையில் சீடர்களை பக்குவப்படுத்துகின்ற சித்தனே நீர் வாழி. யாம் ஆதி நாராயணனுக்கு கொடையாய் இருப்பது போல் வருகின்ற சீடர்கள் யாவரையும் நீர் திருக்கொடையாய் அவர்களை காத்து நின்று அவர்கள் வினைகளிலிருந்து அவர்களை காத்து நின்று வழி நடத்துகின்ற சித்தனே நீர் வாழி. அடி ஆள் நிலை மனதுதனில் அவனவன் வைத்திருக்கின்ற அகங்கார நிலைதனை அவனறியா நிலைதனையும் அகற்றுகின்ற அமரர் தலைவனே நீர் வாழி. ஆசானாய் அமர்ந்து அரும் சபை கொண்டமர்ந்து கொண்ட சபையினால் இப்பூலோகமதை ஆட்கொண்டு பூலோகத்தை புண்ணிய லோகமாய் தர்மலோகமாய் மாற்றி அமைத்த தர்மசீலனே நீர் வாழி. ஒவ்வொருவனுக்குள் இருக்கும் இக்களியென்ற அசுத்த நீர்தனில் அவன் அவன் உள்ளுக்குள் ஆழ்ந்திருந்த பொழுதும் எவ்வாறு தம்மை சுற்றி வெவ்வேறு மாசுபட்ட நீர்கள் இருந்த பொழுதும் ஓர் மரம் வளர்ந்து அந்நீரிலும் அம்மரம் வளர்ந்து அந்நீர்தனை உறிஞ்சி அது வளர்ந்து அது நல் கனிதரும் மரமாய் வந்து இவ்வையகமதில் ஓர் மரம் எவ்வாறு பலன் தருகின்றதோ அதுபோல் வருகின்ற சீடர்கள் யாவரையும் அவரவர்களுக்குள் இருக்கின்ற களியென்ற அழுக்கு நீர்தனில் அவர்கள் உழன்றிருந்த பொழுதும் அவர்கள் மீது ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற விதைதனை விதைத்து அதனை விருட்சமாய் வளர செய்து அவ்விருட்சமது அங்கிருந்த அசுத்த நீர்தனை எல்லாம் உண்டு அது நல் நீராய் இளநீராய் நல்கனிதரும் மரமாய் இவ்வையமதில் அது வளர்ந்து நிற்க அவனவனுக்குள் அது வளர்ந்து நின்று இவ்வையமதில் அவன் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வளர்ந்து நின்று உம் பணிதனை ஏற்று நடத்தி உமக்காக பணி செய்து இவ்வையமதில் இருக்கின்ற களிமாந்தர்களையெல்லாம் பணிய செய்கின்ற அரும்பணிதனை அவனவன் மேற்கொள்கின்ற அரும்பணிதனை அவனவனுக்குள் கொடுத்த சிவமகா வாலை சித்தனே, எம் பரந்தாமனின் வடிவு கொண்ட சித்தனே நீர் வாழி. தாம் பெற்ற நிலை அதை இவ்வையகம் பெற வேண்டும், யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்று இக்கலியுகமதில் வாழும் நிலைதனில் இன்று உம்மை நாடுவோர் யாவருக்கும் அதனை உணர்த்துகின்ற சித்தனே நீர் வாழி. தாம் பெற்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூல் அதனை இவ்வையக நலனுக்காக தாரை வார்த்து அமர்ந்த தன்னிகரில்லா தவ சித்தனே நீர் வாழி. எந்நிலை வந்தபொழுதும் கொண்டது ஒரு நிலை, அது யுகமாற்ற நல்நிலை. அந்நிலைதனை செங்கோலாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலேந்தி செய்கின்ற சிவமே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அரணாய் அரியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்ட சிவமகா வாலை சித்தனே ஆதிசித்தனே நீர் வாழி என்று ஆதிசேஷன் இவ்வதிகாலை வேளைதனில் ஆதித்தன் எழுகின்ற நல்வேளைதனில் உம்மை அகமகிழ்வோடு வாழ்த்தி அமர்கின்றோம். அமரர் சபையில் ஒருவனாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் இன்று உம்மை வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து அமர்கின்றோம் நல்நிலையாய்.
இவ்வதிகாலை வேளைதனில் ஆதிசேஷனவன் அருள் வாழ்த்துதலை வழங்கி அமர்ந்த வேளைதனில் யாம் ஆதிநாராயணனின் பெரிய திருவடியாய் கருடன் நல்வாழ்த்துக்களை இக்கலியுகமதை காத்து நின்று கலிதனை அகற்றுகின்ற சிவமகா வாலை சித்தனை வாழ்த்த யாம் கருடன் வந்தமர்ந்தோம். ஆதிகைலாய சிவசூட்சம நூல் கொண்டு அதில் ஆதி அரண் தொட்டு இன்று வரை இருக்கின்ற சிவத்தின் ஆற்றலையெல்லாம் உள்ளுக்குள் கொண்டிருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அமரர் சபை அமைத்து அச்சபைதனிலிருந்து அமரத்துவம் எது என்பதை இவ்வையமதில் அனைவருக்கும் உணர்த்துகின்ற நிலைதனில் அவர்கள் அதை உணர்கின்ற வேளைதனில் அவர்களுக்கு அமரத்துவம் அதை உணர்த்தி அவர்களை அமரராய் அமர வைக்கின்ற சித்தனே நீர் வாழி. வருகின்ற சீடர்களை சீர்படுத்தி அவர்களை சித்தனாய் அமர செய்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற அற்புத கலியுக மாற்ற மதை மேற்கொள்ளும் ஆயுதமதை கொண்டு நானென்ற நிலை கொண்டு வருவோர்களை அந்நானென்ற நிலைதனை மட்டும் அவர்களை கொல்ல செய்து உம் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் ஞானமதை உட்கொள்ள செய்து அவர்களை ஞானவானாக இக்கலியுகமதில் உயர் ஞான நிலைதனை அவர்கள் உணர்ந்த ஞானவானாக உண்மை ஞானியாக வலம் வர செய்கின்ற வாலை சித்தனே நீர் வாழி. கருடனாய் எம்மை உம் சபைதனில் அமர வைத்து வருகின்ற மாந்தர்கள் எவ்வினை கொண்டு வருகின்றார்கள் அவர் வினைகளையும் வேறறுக்க செய்து அவர்களை எம்மை காக்க செய்து அவர்களை எம்மை நல்வழிப்படுத்த யாம் அவர்களை நல்வழிப்படுத்த அவர்கள் இறுதியில் சிவசபை நாடி வந்து சிவமகா வாலை சித்தனின் அருள் நாடியாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் நாடிதனை நாடி வருகின்ற வேளைதனில் அவர்கள் வினைதனை வேறறுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி அவர் நல்வழி நடக்கின்ற வேளைதனில் அவர்கள் நல்வழி நடக்கா மாந்தர்களுக்கு நல்வழி தனை காட்டுகின்ற உயர் ஞான சித்தர்களாய் அவர்களை மாற்றுகின்ற சித்தனே நீர் வாழி. கருடனாய் எம் பணிதனை உம் சபைதனில் ஆற்ற செய்து அகங்காரம் கொண்டு வருவோர்களின் அகங்காரத்தை மட்டும் அகற்றுகின்ற கருடனாய் எம்மை எம் அழகு கொண்டு அவரவர்களுக்குள் இருக்கின்ற அகங்காரம் அதை அகற்றுகின்ற அரும்பணிதனை எமக்கு கொடுத்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஆற்றலாய் அமரர் சபை கண்டு அதில் அமர்ந்து அண்டமாளுகின்ற அரணே நீர் வாழி. ஆதி நாராயணனாய் அமர்ந்தவனே நீர் வாழி. அயனாய் அமர்ந்தவனே வாழி. மும்மூர்த்தியாய் முப்பெரும் தேவியாய் அமர்ந்தவனே நீர் வாழி. ஆதி சித்தனாய் இவ்வையமதில் சிவமகா வாலை சித்தனாய் வந்துதித்து யுகமறியா சித்தனாய் இருந்த பொழுதும் இன்று யுகமறிகின்ற சித்தனாய் வந்தமர்ந்து யுகமதை மாற்றுகின்ற உண்மை சித்தனே, உயர் சித்தனே, உயர் ஞான சித்தனே, வருகின்ற யாவருக்கும் உயர் ஞானமதை கற்றுக் கொடுக்கின்ற கலியுக சித்தனே, கலியுகத்தை மாற்றுகின்ற தவ சித்தனே நீர் வாழி. தவமாய் அமர்ந்து தாம் பெற்ற தவ புண்ணியத்தை வருகின்ற சீடர்களுக்கு கொடுத்து அவர் வினைதனை அகற்றி அவர்களை விண்ணுலகம் ஆளும் அளவிற்கு அவர்களுக்கு ஆற்றல்தனை அவரவர் சரணாகதியின் பால் கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. தம்மை தாழ்த்தி இறையாய் உயர்கின்ற உயர் ஞானமதை இவ் இகலோக மாந்தர்களுக்கு இனிமையாய் எடுத்துரைக்கின்ற சித்தனே நீர் வாழி. இவ்வதிகாலை வேளைதனில் ஆதி நாராயணனின் பெரிய திருவடியாய் அமர்ந்த கருடன் யாம் இன்று சிவமகா வாலை சித்தனின் திருவடிகளை பணிந்து உம்மை வாழ்த்தியதில் அகமகிழ்ந்து அமர்கின்றோம் இவ்வதிகாலை வேளைதனில். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.